நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை. உங்களுடைய கட்சி, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து,
ஒரு காலத்தில் Karunanidhi ஐசியூவில் இருந்தாரே, ஒரே ஒரு இடத்தில் வெற்றி பெற்று. ஒரே Udhayanidhi க்கு இந்த பழைய வரலாறுலாம் தெரியாது. அவர் வீடு செல்வ செழிப்பிலே மிதந்த வீடு. ஆகவே அந்த செல்வ செழிப்பிலே வாழ்ந்து பழகியவரே தவிர ஒரே ஒரு இடம். இதெல்லாம் தேர்தலில் வெற்றி தோல்விகள் ரொம்ப இயற்கையானவை. அம்மா 2 இடங்களிலும் தோற்றார்களே, பிறகு என்ன அம்மா ஒளிந்தா போனார்கள், பெரிய கொடிகட்டி பறக்கவில்லையா? அதுபோல் சொல்கிறேன், 14 ஆண்டுகள் வனவாசம் போனார் உங்களுடைய தாத்தா. அவரை ஐசியூவை விட்டு ஒரு நாள் இரு நாள் அல்ல, 14 ஆண்டுகள் ஐசியூவில் வைத்திருந்தார்கள். இதெல்லாம் 14 ஆண்டு ஐசியூவில் இருந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியும் என்றால் இவர்களெல்லாம் வர முடியாதா என்று கேட்கிறேன் நான். ஒன்றும் Udhayanidhi க்கு ஓரளவும் தெரியாது. இவர்கள் எழுதி கொடுப்பார்கள், அவர் பேசுவார், அவ்வளோதானே தவிர எழுதி கொடுக்குறவனும் வலுவானதை எழுதி கொடுக்க மாட்டான். சும்மா வழி வழியாக, அதாவது அயோக்கியத்தனம் செய்வதற்கு வாரிசுரிமை கோருகின்ற கட்சி அது. என்ன செய்ய போகிறாய் என்றால் அயோக்கியத்தனம் செய்வோம். அயோக்கியத்தனம் செய்வதும் நாங்கள் வழி வழியாக செய்வோம். தாத்தா மகன் பேரன் என்று வழி வழியாக செய்வோம். அதுதான் திமுக ஒரு கருத்து. இப்பொழுது திமுக மீது பயங்கரமான அதிருப்தி நாட்டில் நிலவுகிறது. எடப்பாடி எதிர்த்து அதிமுக எதிர்த்து பேசுவது ரொம்ப குறைவு. அவர்கள் நீட்டை கொண்டு வந்தது நீ எடப்பாடியா, அப்புறம் என்ன நீட்டை கொண்டு வந்ததுக்கு மோடி மீது பழி சுமத்துகிறாய், அவர்தான் இதை போக்க வேண்டும், கொண்டு வந்தவன் நீ. தொடர்ந்து காங்கிரஸோடு ஆட்சியில் இருந்தவர்கள் நீங்கள் அதையெல்லாம் நீக்குவதற்கு எந்த முயற்சியும் செய்யவில்லை. மோடி கொண்டு வந்தது போல் குற்றம் சாட்டுவதனால் அது எடுபடாது. நான் சொல், இந்தியை எதிர்க்கிறார்கள், அதிமுக இந்தியை ஆதரிக்கிறதா? இதெல்லாம் எல்லா நிலைகளிலும் ஒரே மாதிரியான போக்குடைய கட்சிகள் தான் அவை. ஆகவே அவனுக்கு எடப்பாடியை பற்றி பேசுவதை விட மோடியை பற்றி பேசுவதுதான் ஆவேச அரசியலுக்கு பயன்படுகிறது. அதனாலே திமுக எப்பொழுதும் அதையே தான் பேசுவார்கள். சும்மா சட்டமன்ற தேர்தலில், நமக்குள் நடக்கின்ற தேர்தலில் மோடி இந்தியை திணித்து விட்டார், மோடி கச்சத்தீவை வாங்கி தரவில்லை, கச்சத்தீவை கொடுத்தது உங்கள் அப்பா இந்திரா காந்தி, 2 பேரும் நீங்கள் 2 பேரும் ஒரு அணியில் இருக்கிறீர்கள். அப்புறம் நீட்டை கொண்டு வந்ததே நீ தான், காங்கிரஸ் கூட இல்லை, நீ தான். ஆனால் நீட்டை ஒழிப்பதற்கு நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்கிறார். எல்லாரும் கேட்கின்றவனையெல்லாம் முட்டாளாக வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் நடத்துகிறீர்கள்.
நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை. உங்களுடைய கட்சி, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து,
ஒரு காலத்தில் Karunanidhi ஐசியூவில் இருந்தாரே, ஒரே ஒரு இடத்தில் வெற்றி பெற்று. ஒரே Udhayanidhi க்கு இந்த பழைய வரலாறுலாம் தெரியாது. அவர் வீடு செல்வ செழிப்பிலே மிதந்த வீடு. ஆகவே அந்த செல்வ செழிப்பிலே வாழ்ந்து பழகியவரே தவிர ஒரே ஒரு இடம். இதெல்லாம் தேர்தலில் வெற்றி தோல்விகள் ரொம்ப இயற்கையானவை. அம்மா 2 இடங்களிலும் தோற்றார்களே, பிறகு என்ன அம்மா ஒளிந்தா போனார்கள், பெரிய கொடிகட்டி பறக்கவில்லையா? அதுபோல் சொல்கிறேன், 14 ஆண்டுகள் வனவாசம் போனார் உங்களுடைய தாத்தா.
அவரை ஐசியூவை விட்டு ஒரு நாள் இரு நாள் அல்ல, 14 ஆண்டுகள் ஐசியூவில் வைத்திருந்தார்கள். இதெல்லாம் 14 ஆண்டு ஐசியூவில் இருந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியும் என்றால் இவர்களெல்லாம் வர முடியாதா என்று கேட்கிறேன் நான். ஒன்றும் Udhayanidhi க்கு ஓரளவும் தெரியாது. இவர்கள் எழுதி கொடுப்பார்கள், அவர் பேசுவார், அவ்வளோதானே தவிர எழுதி கொடுக்குறவனும் வலுவானதை எழுதி கொடுக்க மாட்டான். சும்மா வழி வழியாக, அதாவது அயோக்கியத்தனம் செய்வதற்கு வாரிசுரிமை கோருகின்ற கட்சி அது. என்ன செய்ய போகிறாய் என்றால் அயோக்கியத்தனம் செய்வோம், அயோக்கியத்தனம் செய்வதும் நாங்கள் வழி வழியாக செய்வோம். தாத்தா மகன் பேரன் என்று வழி வழியாக செய்வோம். அதுதான் திமுக ஒரு கருத்து. இப்பொழுது திமுக மீது பயங்கரமான அதிருப்தி நாட்டில் நிலவுகிறது. எடப்பாடி எதிர்த்து அதிமுக எதிர்த்து பேசுவது ரொம்ப குறைவு. அவர்கள் நீட்டை கொண்டு வந்தது நீ எடப்பாடியா, அப்புறம் என்ன நீட்டை கொண்டு வந்ததுக்கு மோடி மீது பழி சுமத்துகிறாய், அவர்தான் இதை போக்க வேண்டும் கொண்டு வந்தவன் நீ. தொடர்ந்து காங்கிரஸோடு ஆட்சியில் இருந்தவர்கள் நீங்கள் அதையெல்லாம் நீக்குவதற்கு எந்த முயற்சியும் செய்யவில்லை. மோடி கொண்டு வந்தது போல் குற்றம் சாட்டுவதனால் அது எடுபடாது. நான் சொல், இந்தியை எதிர்க்கிறார்கள், அதிமுக இந்தியை ஆதரிக்கிறதா? இதெல்லாம் எல்லா நிலைகளிலும் ஒரே மாதிரியான போக்குடைய கட்சிகள் தான் அவை. ஆகவே அவனுக்கு எடப்பாடியை பற்றி பேசுவதை விட மோடியை பற்றி பேசுவதுதான் ஆவேச அரசியலுக்கு பயன்படுகிறது. அதனாலே திமுக எப்பொழுதும் அதையே தான் பேசுவார். சும்மா சட்டமன்ற தேர்தலில், நமக்குள் நடக்கின்ற தேர்தலில் மோடி இந்தியை திணித்து விட்டார், மோடி கச்சத்தீவை வாங்கி தரவில்லை, கச்சத்தீவை கொடுத்தது உங்கள் அப்பா இந்திரா காந்தி, ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு அணியில் இருக்கிறீர்கள். அப்புறம் நீட்டை கொண்டு வந்ததே நீ தான், காங்கிரஸ் கூட இல்லை, நீ தான். ஆனால் நீட்டை ஒழிப்பதற்கு நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்கிறார். எல்லாரும் கேட்கின்றவனையெல்லாம் முட்டாளாக வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் நடத்துகிறீர்கள்.